அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்று நான் என்ன பதிவு சொல்ல போகிறேன்னா, சந்திரன் பன்னெண்டு பாவங்களில், அதாவது பன்னெண்டு கட்டங்களில் இருந்தால் என்ன பயன் என்பதை பற்றி தான், எந்த பலன் என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த லான் போட்டிருக்கோம் லக்கணம், அதிலிருந்து உங்கள் ஜாதகம் அடிப்படையில் எந்த லக்கணம்னு பார்த்து கருத்தில் கொண்டு அந்த சந்திரன் உங்கள் லக்கணத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறார் என்று பார்த்து அதன் அடிப்படையில் உங்களுக்கு இந்த பலன் எப்படி பொருந்ததுன்னு பார்த்து நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் சொல்கிறேன், நான் இப்போ சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பயன் என்பதை இப்போ நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்தில் சந்திரன் இருந்தால், அதான் லான் போட்டிருக்கோம், அதுதான் லக்கணம். அதை அடிப்படையில் ஒரு ஒரு அமைப்புகளும் அமையும். ஏன்னா லான் போட்டிருக்கிறது தான் ஜாதகருடைய லக்கணம், கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் நடுத்தர உயரம் உள்ளவர், கவர்ச்சிகரமான தோற்றம், நல்ல முக அமைப்பு உள்ளவர், சகல கலைகளிலும் தேர்ச்சி ஏற்படும், குளிர்ச்சியான உடல் வாக்கு உள்ளவர், நிறையற்ற மனம் உள்ளவர். அதாவது திருப்திகரமான மனம் வந்து அவருக்கு இருக்காது, அம்மனம் வந்து இவருக்கு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஆசை அதிகமாக உள்ளவர், சங்கீத ஞானம் உண்டு, ஓய்வை அதிகமாக இவர் வந்து விரும்ப மாட்டார், பயந்த சுவாபம், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனமும் உடையவர். இவர் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ லக்கணத்தில் சந்திரன் இருக்கணும் பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு இடத்துல, அதாவது எப்படின்னா ஒரு இடத்துல வந்து கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்புன்றது இருந்து கொண்டே இருக்கும். எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை மிக விரைவாக செய்து முடிச்சிருவாங்க. அதே போல் இந்த சுற்றுலா செல்றது, சிற்றின்பத்தில் வாழ்க்கையை கழிக்கிறது, உல்லாச வாழ்க்கை வாழறது, இதெல்லாம் சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் அந்த பயன் அடிப்படையில் அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்கணத்துக்கு அடுத்தபடியாக ரெண்டில் சந்திரன் இருந்தால் அதிகாரம் மிக்கவர், காமம் அதிகமாக இருக்கும், பெண்களிடம் பேசி அவங்கள மயக்கிடுவார், அதாவது எப்படின்னா இனிமையாக பேசி அவங்கள வசியம் பண்ணுவார். பேச்சில் சகலகலா வல்லவன். பெண்களுக்கு வழியே சென்று இவர் உதவி செய்வார். கல்வியில் அதிக ஈடுபாடு உண்டு. கல்வியில் உயர்ந்த படிப்பு படிப்பார். முன் அறிவும் தீர்க்க தரிசனமும் உள்ளவர். அனைத்து வசதிகளும் வசதிகளும் இவருக்கு திருப்திகரமாக அமையும். கருத்தில் கொள்ளுங்க, இவருக்கு வந்து அனைத்து வசதிகளும் திருப்திகரமாக அமையும். இருந்த போதிலும் குடும்பத்துக்கு இவர் வந்து பற்றுள்ளவராக இருக்க மாட்டார். இவர் வந்து எப்படின்னா இவர் அவருடைய சொந்த விஷயங்களுக்காக வாழ்க்கையை எப்படின்னா மகிழ்ச்சிகரமாக அமைச்சு கொள்ளக்கூடியவர். குடும்பத்தை பற்றி கவலைப்படுறதுக்கு இவருக்கு வாய்ப்பு வந்து குறைவு. எடுத்துக்காட்டுக்கு எடுத்தீங்கன்னா மது மாது ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம். அவர் வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு வெளியில் உல்லாச வாழ்க்கை வரக்கூடியவர். ஆனால் கல்வி இவருக்கு மிகவும் சிறப்பாக வரும், கருத்தில் கொள்ளுங்க. மூணில் சந்திரன் இருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடியவர். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் முயற்சி எடுத்து வெற்றி பெறக்கூடியவர். ராஜ யோக வாழ்க்கை வாழக்கூடியவர். சமூக அதிகாரமிக்கவர். அரசு வழியில் அவருக்கு வந்து உதவிகள் அதிகமாக கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும். வெளி வட்டார பழக்கம் மூலம் அதிகமான லாபம் அடையக்கூடியவர். பிற பிறருடைய விஷயங்களில் தலையிட்டு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவர். இவருக்கு சகோதர விருத்தி உண்டு. இவர் வந்து ஆண் பிள்ளையாக இருந்தால் இல்லை ஏதாவது மூத்த பிள்ளையாக இருந்தால் இவருக்கு கண்டிப்பாக இல்லை தங்கச்சி இல்லைன்னா தம்பி கண்டிப்பாக இருப்பாங்க. துணிவு சிக்கனம் உள்ளவர். தாயாருடைய அன்பு இவருக்கு வந்து அதிகமாக கிடைக்காது, குறைபாடு இருக்கும். இவர் வந்து சுற்றுலா செல்றதுல அதிகமான விருப்பம் உள்ளவர். இல்லை கீர்த்தி யாத்திரை அது போல் செல்றதுல அதிகமான விருப்பம் உள்ளவர், கருத்தில் கொள்ளணும். மனைவிக்கு மிகவும் அன்பானவராக இருப்பார். பெண்களிடம் அதிகமாக பழகுவார், இனிமையாக பழகுவார். அவங்களுக்கு தேவையான உதவிகளை தானாக தேடி சென்று செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. கல்வியை பொறுத்த மட்டும் இவருக்கு மிகவும் சிறப்பாக வரும். உயர்ந்த படிப்பெல்லாம் படிக்கக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மூணில் சந்திரன் இருந்தால் எம்பிபிஎஸ், ஆராய்ச்சி கல்வி இதெல்லாம் படிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொண்டு பயனடைங்க. அது தசா புத்தியின் அடிப்படையில் அமையும். சந்திரன் உங்களுக்கு சுபரா வராரா இல்லை பாபரா வராரான்னு லக்கணத்தின் அடிப்படையில் கருத்தில் கொண்டாதான் அதை பயன்பெற முடியும். ஆனால் மூணில் சந்திரன் இருந்தால் அந்த வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. மேல் படிப்பு உயர் படிப்பு படிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நாலில் லக்கணத்துக்கு அடுத்தபடியாக நாலாவது கட்டம், அதில் சந்திரன் இருந்தால் அதாவது எப்படின்னா முன்னோர்களில் ஆதரவும் முன்னோர்களின் சொத்தும் இவருக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். உயர்தர வாகன வசதி உள்ளவர். தாய் மிகவும் அன்பாக இருப்பாங்க. தாய் வழியில் சொத்து, வண்டி வாகனங்கள் இவருக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களில் இவர்கள் துணை உண்டு. நண்பர்கள் இவருக்கு உதவுவார்கள். நல்ல குணம் உடையவர். அனைவராலும் பாராட்டப்படுவார். அரசு வழியில் இவருக்கு பாராட்டுகள் குவியும். பூர்வீக சொத்து இவருக்கு பலமாக இருக்கும். இவர் பூர்வீக சொத்தில் விவசாயம் செய்தால் மிகவும் சிறப்பான வாழ்க்கை வாழலாம். அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சொந்த வீடு கட்டி அதில் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழறதுக்கு நாலில் சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது அம்மாவுடைய வருமானத்தால் அவருக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அம்மா அரசாங்க வேலையில் இருப்பதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. நாலில் சந்திரன் இருந்தால் அந்த நிலை தான். ஐந்தில் சந்திரன் இருந்தால் பெண் தெய்வங்களை அவர் வழிபட வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் அவரால் முன்னேற முடியும். மனைவியின் கோபத்துக்கு அடிக்கடி ஆளாவார். இவருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி, போட்டி, பந்தயம் இதிலெல்லாம் இவருக்கு அதிர்ஷ்டம் காத்துன்னு இருக்கும். அதில் கலந்துக்கினார்னா இவர் வெற்றியை பெற்று அனைவருடைய பாராட்டியும் பெறுவார். நல்ல குணம் உள்ளவர், பலம் மிக்கவர், அதாவது உணவு கட்டுப்பாடு இல்லாதவர். இவர் வந்து உணவு இவருக்கு பிடித்த உணவாக இருந்துச்சுன்னா கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிட்ருவார். அதை கருத்தில் கொள்ளணும். ஐந்தில் சந்திரன் இருந்தால் இவருக்கு அதிகப்படியாக பெண் குழந்தைகளே அதிகமாக பிறக்கும், கருத்தில் கொள்ளணும். திடீர் யோகங்கள் இவருக்கு ஏற்படலாம். அதான் புதையல். அதை புதையல்னா இப்போ திடீர்னு எதிர்பாராத சொத்துக்கள் வழக்கறிஞர் டக்குன்னு வந்துடும். இல்லை பங்காளியுடைய சொத்துக்கள் வந்து இவருக்கு எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், கருத்தில் கொள்ளணும். இல்லை இவர் ஒரு இடம் வாங்கியிருக்காருன்னா அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவர் அவங்க பிள்ளைகளுக்கு தெரியாமல் அந்த இடத்த வாங்கி போட்டிருக்கலாம். அவர் திடீர்னு இந்த கா இந்த உலகத்தை விட்டு தவறிட்டார்னா அந்த இடம் இருக்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாமல் போயிடும். அந்த இடம் இவருடைய பக்கத்தில் இருந்தால் அந்த இடத்த இவரது அபகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அந்த இடத்தோட தான் இந்த இடம் சேர்ந்துருக்கும். அது போல தான் திடீர் யோகங்கள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். திடீர் யோகங்கள் இந்த ஐந்தில் சந்திரன் இருந்தால் அந்த அளவு தான் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ஆறில் சந்திரன் இருந்தால் இவருக்கு வந்து கடன் தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். அரசு சம்பந்தமான பயம், அரசு அனுகூலம், அரசு வேலைக்கு வந்து போராட வேண்டியிருக்கும். இல்லை அரசு வேலை கிடைக்காம கூட போகலாம். அப்படி கிடைச்சிருந்தாலும் இவர் பதவியிலிருந்து நீக்கப்படலாம். ஆறில் சந்திரன் இருந்தால் அந்த கருத்துக்கள் தான் வரும். சஞ்சலம் உண்டு, கற்பனை சக்தி மிகுந்தவர், எதிரிகள் அதிகம், வாகன வசதி சேரும், குற்றம் புரிய அஞ்ச மாட்டார். இவருக்கு சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்காது. சகோதரி இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்காது. இவருக்கு சிறு வயதிலிருந்தே நீரில் கண்டம் இருக்கும், அல்லது நீர் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். இவர் விதவிதமாக சாப்பாட்டு பிரியர். ஆனால் என்னதான் உணவு சாப்பிட்டாலும் உடல் மெலிந்தேதான் இருக்கும், கருத்தில் கொள்ளணும். கவலை, மனபயம், மனோரீதியான பயம் இவருக்கு அதிகமாக இருக்கும். இவருக்கு இந்த சாப்பாடு சம்பந்தமாக வித உணவு சம்பந்தமாக விதவிதமாக உண்றதுனால வயிறு கோளாறு அடிக்கடி ஏற்படும். பிறர் விவரங்களில், அதாவது எப்படின்னா பிறருடைய பிரச்சனைகளில் இவரே தலையிட்டு தேவையில்லாமல் மாட்டிக்கொள்வார், கருத்தில் கொள்ளணும். பெண்களால் அதிகமாக ஏமாற்றப்படுவார். சந்தேக நடத்தை உள்ளவர். எப்படியா இருந்தாலும் இந்த ஆறில் சந்திரன் இருக்கிறவங்க அவங்க மனைவி இவரை சந்தேகப்பட்டு பார்த்து கொண்டே இருப்பாங்க. இல்லை கணவனாக இருந்தால் மனைவியை சந்தேக கண்ணோட பார்ப்பார், கருத்தில் கொள்ளணும். ஆறில் சந்திரன் இருந்தால் இந்த பலன்தான். ஏழில் சந்திரன் இருந்தால் அருண் சுவை உணவு பிரியர், விதவிதமாக உணவு உண்ணக்கூடியவர், நல்ல குணம் பொருந்திய மனைவி வந்து இவங்களுக்கு அமைவாங்க. நல்ல வசதியான வீட்டிலிருந்து வந்து அமைவாங்க, கருத்தில் கொள்ளணும். வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கும் இவருக்கு பணத்துக்கும் குறையே இருக்காது. நல்ல வாழ்க்கை இவருக்கு வந்து அமையும். ஏழில் சந்திரன் இருந்தால் உறவினர்களுடைய ஆசீர்வாதமும் உறவினருடைய உதவியும் உறவினருடைய பணமும் இவருக்கு தானாக வந்து சேரும். சரஸ்வதி தேவியின் அருள் பூர்ணமாக இவருக்கு உண்டு. அதனால் ஏழில் சந்திரன் இருக்கிறவங்க மிகு, அதாவது புதன் பகவான் கல்விக்கு அது, அதாவது புத்திகாரன், குரு பகவான் உயர்கல்விக்கு அவர் தேவை. இப்போ புதனும் குருவும் இணைஞ்சி இவருக்கு வந்து பாதகத்தை கொடுத்தாலும் ஏழில் சந்திரனுக்குள்ள இவருக்கு கல்வி, அதாவது சிறப்பாக கற்க வைக்கலனாலும் ஓரளவுக்கு கற்க வச்சு ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகிற அளவுக்கு அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இப்போ புதனும் குருவும் பலமாக இருந்து இவரும் பலமாக இருந்தாருன்னா இவர் கண்டிப்பாக எம்பிபிஎஸ் ஆராய்ச்சியில் மிக சிறந்து விளங்குவார். இதில் என்ன வித்தியாசம்னா கோட்டீஸ்வரன் ஆகிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரசியலில் ஜெயிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏழில் சந்திரன் இருந்தால் அரசியலில் இருக்கிறவங்களுடைய பேச்சை மதிப்பார்கள். இவர் கூட எப்பயுமே ஒரு கும்பல் சுற்றி கொண்டே இருக்கும், கருத்தில் கொள்ளணும்.
பெண்கள் இவரை அதிகமாக நேசிப்பாங்க, அதிகமாக இவரை வந்து விரும்புவாங்க. இவர் எளிதில் அந்த பெண்களிடம் மயங்கிடுவார். கருத்தில் கொள்ளணும் ஏழில் சந்திரன் இருந்தால். அதே போல் ஏழில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரு யோக இரு தார யோகம் உண்டு. கருத்தில் கொள்ளணும். அது பிரிவினையை ஏற்படுத்தலாம், இல்லை தவறலாம், இல்லை கருத்தோடுகளாக பிரியலாம். இருதார யோகம் உண்டு. அது அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் நடைபெறும். கருத்தில் வயசான காலத்தில் சந்திர தசை வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, பிரிவினை ஏற்படுத்தாது. முன்கூட்டியே வாலிப பருவத்தில் வந்தாலும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆனால் இந்த இருபத்தி அஞ்சிலிருந்து பத்து வருஷம் சந்திர தசை அந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்துச்சுன்னா திருமணம் நடக்கக்குள்ளே கண்டிப்பாக பிரிவினை ஏற்படுத்தி இரண்டாவது கரணத்துக்கு அது காரணமாக அமைஞ்சிடும். அந்த சூழ்நிலையில் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்க்கையை வாழ்ந்தால் அந்த விபரீதத்திலிருந்து இவங்கள் கணவன் மனைவி இருவரும் அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். கருத்தில் கொண்டு இந்த வார்த்தையை உன்னிப்பாக கவனித்து ஏழில் சந்திரன் இருக்கிறவங்க அதுக்கு ஏற்றா போல பயன்படுத்திக் கொள்ளுங்க. நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ஏழில் சந்திரன் இருக்கிறவங்க விவாகரத்து ஆகிட்டு இருக்கோம், கருத்து வேறுபாட நான் சொன்ன வயசுலேருந்து இல்லை வீட்டிலேயே கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் விட்டு கொடுத்து வாழ்வது உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. எட்டில் சந்திரன் இருந்தால், அதான் லக்கணத்திலிருந்து எட்டாவது கட்டம், எட்டில் சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு சிறு வயதிலிருந்து நீரில் அதை ஜலம் ஜல நீரில் கண்டம் உண்டு. இளம் வயதில் மிகவும் கஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் கொஞ்சம் வாலிபான பிறகு அலைச்சல் அதிகமாக இருக்கும். இவருக்கு மனைவி நல்ல அழகாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மனைவி அமைவாங்க. அதே போல் மனைவி மூலம் சொத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். பெண்கள் உறவினர் பகை வந்து இவருக்கு தேவையில்லாமல் ஏற்படும். இவராக போய் தேடி அதுடைய ப அந்த அவங்களுடைய பகையை இவராக ஏற்படுத்திப்பார். சகலகலா வித்தகர். இவருக்கு நோய் நிறைய பார்த்தீங்கன்னா கண் நோய் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. மெலித தேகமுடையவர், நிறையற்ற மனமுடையவர். எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் இவருக்கு வந்து அது போதுன்னு சொல்லி மனநிலை ஏற்படாது. அந்த மனநிலையை கொண்டவர். அடிக்கடி தேவையில்லாமல் தாயாருடைய விரோதத்தை இவர் ஏற்படுத்திக் கொள்வார். எப்போதும் கடன் இருந்து கொண்டே இருக்கும். நோயின்னு பார்த்தீங்கன்னா வயிறு, கை, கால் வீக்கம், ஆஸ்மா, இரத்த சோகை, சிறுநீரக கோளாறு போன்ற கடைசி காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்த இவருக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமாக உண்டு.
தெய்வத்தை நம்பிதான் இவர் வாழ்க்கை செல்லும், கருத்தில் கொள்ளுங்க. மனைவி மூலமா அதிகமான லாபம் உண்டு, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் உண்டு. எட்டில் சந்திரன் இருந்தால் அந்த நிலை தான் கருத்தில் கொள்ளுங்க. ஒம்போதில் சந்திரன் இருந்தால் உயர்ந்த ஆடை, உயர்ந்த பதவி வகிக்கக்கூடியவர். தந்தையார் மிகவும் இவரை அதாவது பாசமாக பார்ப்பார். தந்தை வழியில் அனைத்து உதவிகளும் இவருக்கு கிடைக்கும். இவர் ஒரு வேலைக்கு போகலாலும் தந்தை இவரை வழிநடத்தி செல்வார். அந்த அற்புதமான அமைப்பு இந்த ஒம்போதில், அதான் ஒன்பதாம் லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் கட்டத்தில் சந்திரன் இருந்தால் அந்த வாய்ப்பு இருக்குது. நல்ல ஆரோக்கியமான உடல் வாகை கொண்டவர். வெளிநாடு யோகம் உண்டு. ஒன்பதுல சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக அங்கே வெளிநாடு ஒரு படிப்புக்காக போகலாம், இல்லை வேலை விஷயமாக வெளிநாட்டில் போகலாம். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல குணமுடையவர். ஜாதகரின் தந்தைக்கு நீண்ட ஆயுள் உண்டு. இவர் பிறந்ததிலிருந்து தந்தைக்கு யோகம் உண்டு. இந்த ஜாதகருக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். என்னதான் திட்டினாலும் இவருக்கு கோபம் வந்து வராது, பொறுமையாக தான் இருப்பார். தர்ம காரியங்களிலும் தர்ம காரியங்கள்னா அதாவது அன்னதானம், கோயில் திருப்பணிகள் செய்கிறது, பிறர் இல்லாதவங்களுக்கு பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை உணவுப் பொருளோ ஏதாச்சும் தர்மம் செய்து இதிலெல்லாம் தலை சிறந்து விளங்குவார். கருத்தில் கொள்ளுங்க. ஒம்போதில் சந்திரன் இருந்தால் அவருக்கு இந்த பலன்தான், கருத்தில் கொள்ளுங்க. மிகவும் பக்திமான், பக்தி மிகுந்தவர். பெரியவங்களையும் கடவுளையும் பக்தியாக வணங்குவார். கருத்தில் கொள்ளணும். ஒம்போதில் சந்திரன் இருந்தால் சிறப்பான பலன்கள் அவருக்கு கிடைக்கும், கருத்தில் கொள்ளணும். பத்தில் சந்திரன் இருந்தால் இவர் எப்போதும் கலகலப்பாக இருப்பார். நகைச்சுவை பிரியர், அதாவது வேடிக்கையான காமெடியான விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பார். இவர் ஒரு அதாவது நண்பர்களோடு ஒரு நாள் இல்லைனாலும் நண்பர்கள் மிகவும் கவலைப்படுவாங்க. என்னடா இவர் வந்து இல்லை வரலையே, இவர் இருந்திருந்தா இன்று நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக சென்றிருக்குமே சொல்லி நண்பர்கள் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இவருக்கு வந்து அந்த நகைச்சுவை பேச்சு வந்து இவருக்கு வந்து அப்படி இருக்கும், கருத்தில் கொள்ளணும். இவர் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த திரவ பொருள், நீர் பொருள் இது சம்பந்தமாக எந்த தொழில் செய்தாலும் வெற்றி அடைவார். அதே போல அரசாங்க வழியில் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது இந்த நீர் சம்பந்தமாக, திரவ பொருள் சம்பந்தமாக அவர் அந்த வே அந்த வேலைகளை தேர்வு செய்தார்னா அதில் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு போவார். அரசாங்கத்துடைய பாராட்டையும் பெறுவார். அரசாங்க வேலையை பெறலாம், அதிகமான வாய்ப்பு இருக்குது. சக சகல கலைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர். வாக்கு வன்மை இவருக்கு வந்து உண்டு. வாக்கு இவர் அதாவது இவர் வார்த்தை சொன்னால் அதிகமாக பலிக்கக்கூடியது. இந்த பத்தில் சந்திரன் இருந்தால் கருத்தில் கொள்ளுங்க.
அதாவது எப்படின்னா பிற இனத்தாரை ஒதுக்கக்கூடியவர், அவங்ககிட்ட இருந்து விலகியாக தான் இருப்பார். அதை கருத்தில் கொள்ளணும். பிறருக்கு ஆனால் உதவி செய்யும் குணம் இவருக்கு அதிகமாக இருக்கும். இவராக போய் தேடி நின்று உதவி செய்வார். ஆனால் பிற வினத்த இனத்தார்னா அது எப்படின்னா பிற ஜாதியர்னா அவங்களுக்கு அவங்கக்கிட்ட இவர் வந்து விலகியாக தான் இருப்பார். இவருடைய ஜாதிக்கு ஏற்றா போல தான் இவருடைய பண்பும் அமையும். ஆனால் பிறராருக்கு உதவி செய்வார், இல்லைன்னா உதவி செய்வார், நெருங்கி பழக மாட்டார். அவங்கள விட்டு தள்ளியாக தான் இருப்பாங்க. இப்போ அலுவலகத்தில் வேலை செய்தாலும் இவங்களு இவங்களுக்கு ஏற்றா போல் தகுதியான இவங்களாக இருந்தால், ஜாதிக்காரங்களாக இருந்தால் நெருங்கி பழகுவார். இல்லை கொஞ்சம் அவங்களோட கீழே இறங்கி இருந்தால் விலகியே இருப்பார். ஆனால் அவங்க கேட்கறதுக்கு உதவி செய்வார். பத்தில் சந்திரன் இருந்தால் இந்த குணங்க அதிசயங்கள் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. ஆடம்பரமாக வாழக்கூ வாழக்கூடிய ஆசாமி அவர். பணம் வசதி செல்வம் மிக்கவர். கடல் சார்ந்த, அதாவது கடல் பயணங்களும் அவருக்கு அமையும். கடல் வியாபாரம் எடுத்துக்கினா இந்த கடல் சார்ந்த பொருட்கள், அப்புறம் இந்த வாசனை திரவங்கள் அதிகமான லாபத்தை வந்து இவருக்கு கொடுக்கும். அதே போல் வாகன வசதி எடுத்துக்கினா ஒரு வாகனம் இருக்காது, ஒரு மூணு நாலு வாகனமாச்சும் வச்சுன்னு இருப்பார். அந்த அளவுக்கு இந்த பத்தில் சந்திரன் இருந்தால் அவருக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும், கருத்தில் கொள்ளணும். பதினொன்றில் சந்திரன் இருந்தால் இவரை பொறுத்து மட்டும் இசை, நாடகம் இதிலெல்லாம் அதிக ஈடுபாடு இருக்கும். கல்வி அதிகமாக, அதாவது எப்படின்னா கல்வி கலைகளில் இவருக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி வெற்றி அதிகமாக இருக்கும். பண வசதியும் அதிகமாக இருக்கும். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர். இவருக்கு புதையல், அதாவது புதையல் கிடைக்கிற பாக்கியம் உண்டு. இப்போ இந்த காலகட்டத்தில் புதையல் என்பது அரிது, அது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. புதையல் என்பது எப்படின்னா இப்போ வாரிசு இல்லாத சொத்து இருக்கும். இப்போ இவங்க இப்போ சித்தப்பா இல்லைன்னா பெரியப்பா, இல்லை சித்தப்பானே வச்சுங்க. இவர் வந்து அண்ணன் பையன், அவர் தம்பி, அப்பாவுக்கு தம்பி, இவருக்கு சித்தப்பா வருவார். அவங்களுக்கு வாரிசு இல்லாமல் இருக்கலாம். அவங்க காலத்துக்கு பிறகு இவர் தத்து எடுத்து இவர் பேரில் அவங்க முழு முழு சொத்தையும் எழுதி வச்சிடுவாங்க. அது இந்த புதையலுக்கு பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. இவர் விவசாய தொழில் பண்ணால் நல்ல பலன் தரும். அதே போல் போட்டி பந்தயம் கலைகளில் எந்த போட்டியில் கலந்துக்கினாலும் இவர் நூறு சதவீதம் வெற்றி பெறுவார்.
பெண்களிடம் மிகவும் பிரியமாக பழகுவார். ஆயுள் பலம் மிக்கவர். பதினொன்றில் சிறந்தது எதுன்னா பதினொன்றில் சந்திரன் தான் தீர்க்க ஆயுள் உண்டு, கருத்தில் கொள்ளணும். நண்பர்கள் இவருக்கு நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்கள் தேடி வந்து இவருக்கு உதவி செய்வாங்க. எப்போதும் நண்பர்கள் துணையாக இருப்பாங்க. அதே போல் மனைவி அமைந்தாலும் மனைவி இவருக்கு நண்பர் போல தான் இருப்பாங்க, விட்டு கொடுத்து செல்வாங்க. அதாவது இன்பமோ துக்கமோ இருவரும் பரிமாறிக்கொண்டு இன்பமான வாழ்க்கையை வாழ்வாங்க. சந்திரன் இருக்கிறதுலே பதினொன்றில் இருந்தால் மிகவும் சிறப்பு. ஜாதகர்கள் யாராக இருந்தாலும் கருத்தில் கொள்ளணும், நல்ல பலன் கிடைக்கும், கருத்தில் கொள்ளணும். பன்னெண்டில் சந்திரன் இருந்தால் சிறு வயதில் சில முறை தண்ணீர் கண்டம் அவருக்கு ஏற்பட்டிருக்கும். எந்த விஷயத்துக்கும் கூச்சம் இல்லாதவர். முன்கோபம் அதிகமாக வரும். எதுக்கெடுத்தாலும் இவருக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். உறவினர்கள் இவரை ஏதாச்சும் சொல்லி நச்சரிச்சுன்னே இருப்பாங்க. ஏ இப்போ இவர் கொஞ்சம் வசதியாக இருந்தால் இவர்கிட்ட இந்த பைசா பணம் கேட்டு தொல்லை பண்ணினே இருப்பாங்க. இல்லை ஏதாச்சும் உதவி கேட்டு தொல்லை பண்ணிருப்பாங்க. இவர் நைட்டில் உறங்கின்னு இருப்பார். சொந்தக்காரங்க திடீர்னு இப்போ வந்து மாமாவாக இருக்கலாம், இல்லை சித்தப்பாவாக இருக்கலாம், இல்லை பெரியப்பாவாக இருக்கலாம். திடீர்னு வந்து அவங்களுக்கு ஏதாவது உடல் வியாதிகள் வந்துடும். அடிக்கடி உடல் பாதிப்படுறாங்க வச்சுங்க. இவருக்கு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வாங்க வாப்பா தம்பி என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுமான்னு சொல்லி உறவுக்காரர்களால் இவருக்கு அடிக்கடி ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு இவர் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இவர் உறவுக்காரர்கள் பக்கத்தில் வீடு வாங்கி அமரக்கூடாது, கருத்தில் கொள்ளணும். சொந்தக்காரங்களாம் விட்டுட்டு தாய் தந்தைகளோட தனியாக இருக்கிற இடத்துக்கு வாழ்ந்தால் மிகவும் சிறப்பு. இவர் இல்லை மனைவி வீட்டு அருகிலேயோ இல்லை தாய்மான் வீட்டு அருகிலேயோ போய் அமர்ந்துட்டாருன்னா இவருக்கு இந்த பிரச்சனை நூறு சதவீதம் கண்டிப்பாக வந்தே தீரும். இவர் இந்த சொந்தக்காரங்களால் அதிக துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகம், கருத்தில் கொள்ளணும். சரியான வேலைக்கு உணவு உண்ணும் வழக்கம் இல்லாதவர். ஆனால் உணவு உண்ணனாலும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்து முடிக்கக்கூடியவர். அதனால தான் இவரால் வந்து சரியான வேலைக்கு உணவு உண்ண முடியாது, அதையும் கருத்தில் கொள்ளணும். இவர் வியாதின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதிகமான கண் நோய்கள் தான் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வீடு வீடு அதாவது வாக்கு இதெல்லாம் வந்து இவருக்கு வந்து சரியாக, அதாவது வீடு சரியாக வந்து அமையாது. அதே போல் வாக்கில் சுத்தம் இருக்காது. அதே போல் உடலில் ஏதாவது உபாதைகள் வந்து கொண்டே இருக்கும். உறவுக்காரர்கள் வழியில் எப்போதும் விரோதம் இருந்து கொண்டே இருக்கும், கருத்தில் கொள்ளணும். இந்த பன்னெண்டுல சந்திரன் தான் முழுக்க முழுக்க உறவுக்காரால் தான் பிரச்சனை. அதை நல்லா கருத்தில் கொண்டு அதுக்கு ஏற்றா போல் பயன்படுத்தி பாருங்கள். நான் எந்த அளவுக்கு சொல்கிறேன்னு சொல்லி இந்த பன்னெண்டில் உங்கள் லக்கணத்திலிருந்து பன்னெண்டாவது கட்டம் அதை கருத்தில் கொண்டு பார்க்கணும். இப்போ லக்கணம்னா லா அதுதான் போட்டிருக்கோம். அதிலிருந்து நீங்கள் கருத்தில் கொண்டு பன்னெண்டாம், அதாவது காலபுருஷ தத்துவப்படி மேசந்தான் ஒன்றாம் லக்கணமாக வரும். இப்போ கட்டம் பார்த்தீங்கன்னா மேலே நாலு கட்டம் வரும். நாலு கட்டத்தில் முதல் கட்டத்தை விட்டுடணும். முதல் கட்டம் தான் பன்னெண்டாவது கட்டம், ரெண்டாவது கட்டம் தான் முதல் கட்டம். அதுதான் காலபுருஷ தத்துவப்படி முதல் கட்டம் மேச லக்கணம். அதுக்கு முன்னாடி இப்போ விட்டோம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது கட்டணம், அது அதுதான் மீன லக்கணம். கருத்தில் கொள்ளணும். ஏன்னா ஒரு உங்களுக்கு வந்து அதாவது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியும் எது மேச லக்கணம், எது மீன லக்கணம், மீன ராசி, மேச ராசி, மேச லக்கணம், மீன லக்கணம்னு. ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியுது. தெரியாதவங்க இதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ மேலே நாலு கட்டம் வர்றதுனால முதல்ல வர கட்டம் தான் அது ஒன்றாம் கட்டம்னு சொல்லி நினச்சிக்க கூடாது. ரெண்டாவது வரது தான் முதல் கட்டம். அதன் அடிப்படையிலே கிரகங்கள் இயங்கும். உங்களுக்கு லான் போட்டிருக்கிறது எந்த கட்டமோ அந்த கட்டத்திலிருந்து இப்போ கடக லக்கணம்னு வச்சுங்க. இப்போ மேசத்துலேருந்து நாலாவது கட்டமாக வரும். கடக லக்கணம்னா உங்களுக்கு பன்னெண்டாவது கட்டம் கடக லக்கணத்துக்கு மேலே இருக்கிறது, அது மிதுன லக்கணமாக வரும். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் இப்போ நான் சொல்கிறது அடிப்படையில் அதை வச்சு தான் நீங்கள் பார்க்கணும். மேச லக்கணத்துலேருந்து பார்க்கக்கூடாது. லக்கணம் எங்கே இருக்குதோ அதை அடிப்படையில் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கருத்து தெரியும். ஏன்னா லக்கணம் என்பது நம்மளுடைய தலைவிதி. நம்ம எந்த இடத்தில் பிறக்கணும், எந்த இடத்தில் மதிப்புமிக்கு வாழணும் என்பது குறிக்கிறது லக்கணம் தான். நம்ம வசதியாக இருக்கணுமா இல்லை ஏழ்மையாக இருக்கணுமா, இல்லை பிறப்பிலேயே உயர்ந்த பதவியை வைக்கணுமா என்பதை குறிக்கிறது லக்கணம். அதை கருத்தில் கொள்ளுங்க. அது லக்கணம் அமையக்குள்ள அதுக்கு லக்னாதிபதினு ஒருத்தர் இருப்பார். இப்போ கடக லக்கணம்னா அதுக்கு லக்னாதிபதி சந்திரன். அந்த சந்திரன் நம்மளுக்கு லக்னாதிபதி எந்த இடத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த அவர் சுப பார்வைகள் பெற்று நல்ல நட்சத்திரங்கள் பெற்று அந்த அடிப்படையில் அமரக்குள்ள நம்மளுக்கு எந்த அளவுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பது கருத்தில் கொள்ளணும். ஏன்னா லக்னாதிபதி என்பவர் நம்மளை, அதாவது நம்ம சுயகாலில் சம்பாதிப்போமா, சுயமா இடம் வாங்கி வீடு கட்டுவோமா, இல்லை சுயமான முன்னேற்றம் அடையுமா, இந்த கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர் கருத்தில் கொள்ளுங்க. அதை அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அதுக்கு ஏத்தாப்போல் பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பயன்களே உங்களுக்கு கிடைக்கும் என்பது கூறி இத்துடன் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.